தேவனுடைய ராஜ்யம் ஒரு நல்ல வியாபாரிக்கு ஒப்பா இருக்கிறது. இவங்களுக்கு என்னன்னா, Business மேன்னாலே தப்பான வார்த்தை அப்படிங்கிற மாதிரி ஆயிடுது. Business மேன்னா யார் தப்பு? Business னா என்ன? ஒரு லாபம் தரக்கூடிய ஒரு பொருளை உங்களுக்கு நான் தருகிறேன், அது உங்களுக்கு பயன் அடைகிறது, நீங்கள் அந்த பயன் அடைந்ததின் விளைவாக பணத்தை தருகிறீர்கள். இதுல ரெண்டு பேரும் லாபம் அடைகிறாங்கன்னா அதுல ஏதாவது தப்பு இருக்கா? அதுல எந்த தப்புமே கிடையாது. Business இப்ப பாருங்க பிரதர், எங்க பார்த்தாலும் அதை Business ஆக்கிட்டாங்க. ஏன் Business ஆக்கினா என்ன தப்பு? Business னா அப்ப தப்பா? Matthew 13:45 உங்க பைபிள்ல எழுதி வச்சுக்கோங்க. சில ஸ்கிரிப்சர்லாம் நமக்கு காட்டவே மாட்டாங்க, அந்த மாதிரி ஸ்கிரிப்சராக தான் நான் உங்களுக்கு எடுத்து காட்டுவேன் இன்னைக்கு. மத்தேயு 13:45, மேலும் பரலோக ராஜ்யம் நல்ல முத்துக்களை தேடுகிற வியாபாரிக்கு ஒப்பாய் இருக்கிறது. The kingdom of heaven is like a merchant is search for the search of fine pearls. ஒரு வியாபாரிக்கு ஒப்பா இருக்குது. என்னங்க, பரலோக ராஜ்யத்தை எதனோட கம்பேர் பண்றாரு பாருங்க. முத்துக்களை தேடுகிற ஒரு வியாபாரிக்கு ஒப்பா இருக்கிறது. என்னங்க கிங்டம் ஆஃப் காட ஒரு Business மேனோட கம்பேர் பண்றீங்க? நான் பண்ணலைங்கோ, இயேசு தான் சொல்லி இருக்கிறாரு. யாராவது சில பேருக்கு பாருங்களேன், நீங்களாம் கர்த்தருடைய ஊழியத்தை செய்றீங்க, நாங்க பாருங்க உலக பிரகாரமாக அப்படி அதை பத்தி ஒன்றும் ஒரு நல்ல எண்ணமே இல்லை பாருங்களேன். ஏன்டா வேலைக்கு போறோமோ அப்படிங்கிற மாதிரியே இருக்காங்க நிறைய பேர். இது காரணம் என்னன்னா, இவங்க சண்டே பிரசங்கம். வியாபாரம் செய்வது, Business செய்வது தாழ்வான ஒரு காரியம் அல்ல. தேவனுடைய ராஜ்யம் ஒரு, அதுவும் பாருங்களேன், பரலோக ராஜ்யம் நல்ல முத்துக்களை தேடுகிற வியாபாரி கோப்பா இருக்கிறது. அவன் பாருங்க, சும்மா சாதாரணமாலாம் இல்லை, விலையேற பெற்ற முத்துக்களை தேடும் ஒரு வியாபாரியை போல் அது இருக்கிறதாம். எத்தனை பேருக்குள்ள தேவனுடைய ராஜ்யம் இன்னைக்கு வந்திருக்குது? அப்பனா என்ன அர்த்தம்? நல்ல முத்து நீங்க தான். உங்களை கண்டுபிடிச்சாங்க, உங்களை கண்டுபிடிச்சிட்டார் தேவன். விலையேற பெற்ற முத்து நீங்க.